ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு அலுவலகம் இருக்கின்றது. அந்த அலுவலகத்தில் ஒரு முதலாளி இருக்கார். அந்த முதலாளியினுடைய ஆசனம் இருக்கின்றது. அந்த ஆசனத்தில் அலுவலகத்தில் இருக்க யாரும் அமர முடியாது. அவருக்கு மட்டுமே உரித்தான ஆசனம். அந்த ஆசனத்தில் ஆனால் அவருடைய மனைவி வந்தால் அமர்ந்து கொள்ளலாம். எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிப்பா. எல்லாம் அவளால் முழு சுதந்திரத்துடன் அமர முடியும். ஆளவந்தார் தன்னுடைய சதுஸ்லோகியில் பிராட்டியின் பெருமையை குறித்து சொல்லும்போது ஃபனிஃபதி சையா அப்படின்ற வார்த்தையினை உபயோகப்படுத்துகின்றார். காந்தஸ்தே புருஷோத்தமஹா பணிபதி சையாசனம். எந்த ஆசனத்தினை உடையவளாக இருக்கின்றாள்னா பிராட்டியினுடைய அந்த அனந்தன் ஆதிசேஷ படுக்கையினை ஆசனமாக கொண்டிருக்கின்றாள் பிராட்டி. எப்படி அது சாத்தியம்னா இந்த மாதிரி தான். எப்படி ஒரு அலுவலகத்தில் முதலாளியினுடைய இருக்கையினை தன்னுடைய மனைவியானவள் எப்படி முழு சுதந்திரத்துடன் அமர்ந்து கொள்ள முடியுமோ அந்த மாதிரி அமர்ந்திருக்காள். பிரணவ லட்சணம் அப்படின்னு வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் அகாரம், உகாரம், மகாரம்னு மூணுத்தை சொல்கிறா. அகாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்வ லோகங்களுக்கும் ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய ஹரி என்கிற அந்த விஷ்ணு தான் அகாரமாக இருக்கின்றான். அவனைத்தான் அகாரமாக சொல்லப்படுகின்றது. அவன் மார்பிலே தரித்து கொண்டிருக்கின்றான். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பனாக இருக்கக்கூடிய அவன் மார்பில் தரித்திருக்கக்கூடிய மகாலட்சுமியானவள் எப்படி இருக்கானா உகாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றாள். நாம் அனைவருமே தாசியபூதர்கள். அந்த தாசர்கள் எல்லாரும் மகாரம் அப்படின்னு மாவினால் சொல்லப்படுகின்றார்கள். ஆ உ மா. இது ஒரு புறம் இருக்க, ராமாயணத்தில் பார்க்கும்போது லக்ஷ்மணன் தாஸ்யன். அவன் வந்து அந்த சேஷம் எப்படியெல்லாம் தன் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இருந்தான் லக்ஷ்மணன்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். பாருங்கோ, காட்டுக்கு ராமன் பெருமானும் சீதை பிராட்டியும் வெளியில் வரா, அலு அறையிலிருந்து வெளில வரா, கிளம்பணும். வரும்போது சரணாகதி அனுஷ்டிச்சு சொல்கிறான், அகம் சர்வம் கரிஷ்யாமி, நான் எல்லாத்தையும் பண்ணுறேன், என்ன பண்ணுங்கோ, பவாம் து சக வைதேகி, நீங்கள் வைதேகியோடு சேர்ந்து அந்த காட்டிலே இருங்கள், உங்களுக்கு அனைத்து பணிவிடைகளையும் நான் செய்கின்றேன் அப்படின்னு சொன்னான். அதாவது தாசனான நாம் அனைவரும் எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் பணிவிடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அங்கு லக்ஷ்மணன் நமக்கு காட்டி கொடுத்தார். அதைத்தான் இங்கு ஆளவந்தாரும் பணிபதி சையா அப்படிங்கிற அந்த வார்த்தையினை பிரயோகப்படுத்தி அனைவருக்கும் அனைவரும் பிராட்டிக்கும் பெருமானுக்கும் தாசியர்கள் அப்படிங்கிறது தான் இங்கு காட்டுகின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.